அரசியல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, கர்நாடகாவில் வெளிவந்த ஆபாச படங்கள், கிட்டத்தட்ட ஒரு 3000 ஆபாச படங்கள், பல்வேறு பெண்டிரைவ்கள், கிட்டத்தட்ட 300 பெண்கள் வந்து கட்டாயப்படுத்தி பாலியல் வல்லுறவு செய்யப்பட்ட வீடியோக்கள் வந்து இணையத்தில் வைரல் ஆகுது. இது பின்னாடி யார் இருக்கான்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியை சார்ந்தவருடைய பையன் இருக்காரு. இது குறித்த ஒரு முழு செய்தி தொகுப்பு தான் இன்னைக்கு நம்ம இந்த காணொலி வாயிலா நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற தளம் கட்சியை சார்ந்த தேவகவுடா அவர்கள் அவங்க எல்லாத்துக்குமே தெரியும், முன்னாள் பிரதமராக இருந்தவர். அவருடைய பேரன் பிரிஞ்சுவல் ரேவண்ணா, இவரு தான் இந்த ஆபாச படங்கள்ல இருக்காரு. என்னடா அது ஒரு எம்பியா இருக்கக்கூடியவர் இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்துல ஈடுபட்டிருக்காருன்னு நீங்க நினைக்கலாம். அவங்க மைண்ட் வாய்ஸ் என்ன கேட்குது, ஆனா நடந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி பாலியல் வழக்குல வந்து பிஜேபிக்காரங்களோ பிஜேபி ஆதரிக்கிறவங்களோ மாற்றுறது ஒன்றும் புதுசு இல்லை, இது பழைய விஷயம். பாலியல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு புகாருனாலும் அதுக்கு பின்னாடி பாஜகவும் பாஜகவை சேர்ந்தவங்களும் இருக்கிறது வந்து இயல்பாயிடுச்சு இன்னைக்கு இந்தியாவில். அது உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இன்னொன்று, நான் பாலியல் குற்றச்சாட்டு பாலியல் வீடியோக்கள்னு சொன்ன உடனேயுமே அவங்க மைண்ட்ல எல்லாத்துக்கும் பிஜேபி தான் மைண்ட்ல வந்திருக்கும் உங்களுக்கு, அது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா இன்னைக்கு பெண்களுக்கு எதிராக பல்வேறு வன்கொடுமைகளை நடத்திக்கிட்டு இருக்க ஒரே ஒரு இயக்கம்னா கட்சினா அது பாஜக மட்டும்தான். ஆனா இவங்க தான் சொல்லுவாங்க, இந்திய நாட்டின் மக்களை வந்து நாங்க பாதுகாப்பா பாத்துக்கிறோம், இந்திய நாட்டு பெண்களுக்கு நாங்க தான் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பா நாங்க இருக்கோம்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு அப்பட்டமான பொய்யை வந்து பிரதமர் மோடி அவர்களும் பாஜகவினரும் பல மேடைகளில் பேசியிருக்காங்க. இது பொய்ங்கிறது இந்திய மக்கள் அனைவருக்கும் தெரியும். ஏன்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வீடியோக்கள் வந்து கொஞ்சம் சாதாரணமான வீடியோலாம் இல்லை, ரொம்ப மோசமான வீடியோ. கிட்டத்தட்ட 3000 வீடியோக்கள் மேலே 300 பெண்களுக்கு மேலே கட்டாயப்படுத்தி பாலியல் வல்லுறவு செஞ்சிருக்காரு இந்த பிரிச்சுவல் ரேவண்ணா. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆளுகளை பார்த்தீங்கன்னா அவருடைய பெரியப்பா, அதாவது குமாரசாமி, முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர். அதாவது இங்கிட்டும் கூட்டணி போவார், அங்கிட்டும் கூட்டணி போவார், எப்படியாவது ஆட்சியில் இருக்கணும், ஏதாவது பதவியில் இருக்கணும்னு அப்படி ஆசைப்படக்கூடிய ஒரு நபர். இவரும் சேர்ந்து இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபட்டிருக்கிறதா எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஒரு முதலமைச்சராக இருந்த ஒரு நபர் இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துருக்காருன்னு ஒட்டுமொத்த கர்நாடகா மக்களுமே இன்னைக்கு கொதிச்சு போயிருக்காங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெண்களுமே இன்னைக்கு வந்து பாஜகவை விரட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிட்ட இந்த கேவலமான வேலையை பார்த்த எம்பி இருக்கார்ல பிரிஞ்சுவல் ரேவண்ணா, தப்பிச்சு ஓட்டார். இந்த விஷயங்கள்லாம் ஏன்னா பாஜகவில் இருக்க எல்லாருமே பண்றது தான், ஏதாவது ஒரு தப்பை பண்ணுவாங்க, மாட்டிக்கிட்டாங்கன்னா உடனே வெளிநாடு போயிடுவாங்க. நீங்க மோடியை நினைக்காதீங்க, மோடியை நான் சொல்லலை, நீங்க உடனே மோடியை நினைக்காதீங்க, மோடியை நான் சொல்லலை.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை செஞ்சுட்டு இருந்த ஒருத்தருக்கு இவர் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு நம்ம பிரதமர் மோடி அவர்கள். இவர் ஒரு பாலியல் குற்றவாளின்னு தெரிஞ்சும் இவருக்கு பிரச்சாரம் பண்ணி இன்னைக்கு அவருக்கு கர்நாடகாவில் ஒட்டுமொத்த மக்களுமே இன்னைக்கு இந்த கட்சியை வந்து காரி துப்பிட்டு இருக்காங்க. இதுவே தமிழ்நாட்டிலேயோ ஒரு கேரளாவிலேயோ ஒரு அதாவது பிஜேபி ஆளாத மாநிலங்கள் நடந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த விஷயத்தை ஊதி பெருசாக்கி அப்படியே இன்னைக்கு தேர்தலில் அப்படியே இதை தேர்தல் யுக்தியா மாத்திருப்பாங்க, இதை வச்சு ஓட்டு வாங்கியிருப்பானுங்க. இதுவே இந்த குற்றச்சாட்டுல வந்து இவனுங்க மாட்டினால எல்லாத்தையும் மூடிட்டு இருக்கானுங்க. நம்ம அண்ணாமலை அவர்கள்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல. இதுவே தேசிய மகளிர் அணி ஆணைய தலைவி இருக்காங்க பாரு, அக்கா குஷ்பு அக்காலாம் எங்க இருக்காங்கன்னு தெரியல. பெண்களுக்கு ஒண்ணுன்னா நாங்க அப்படியே வந்து கலட்டிடுவோன்னுவாங்க. எங்கக்கா இருக்கீங்க, என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க, பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் பெண்கள் தானக்கா, இன்னும் இந்து பெண்கள்க்கா, இந்து பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீங்க கண்டிப்பா குரல் கொடுத்தே ஆகணும். எங்க அக்கா தமிழிசையெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே தலைகீழா நின்று போராடுவாங்க அந்த விஷயத்துக்கு. பாருங்க, நீங்க வேணா எலெக்ஷன் முடியட்டும் என்ன பண்றாங்க மட்டும் பாருங்க. என்னங்க அதெல்லாம் ஒரு நியாயமாங்க? ஒரு பெண்ணை வந்து அவ்வளவு கொடுமை, அந்த வீடியோலாம் பார்க்க முடியல, அவ்வளவு மோசமான வீடியோக்கள். அந்த பெண்கள் அவ்வளவு கட்டாயப்படுத்தி இதுல என்னன்னா அந்த வீட்டுக்கு, அதாவது அந்த பிரிஞ்சுவல் ரேவண்ணாவோட வீட்டுல வேலை செய்யற பெண்மணி முதற்கொண்டு அத்தனை பேர்த்தையும் கட்டாயப்படுத்தி வல்லுறவு பண்ணி அதை வீடியோவா எடுத்து வச்சிருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3000 வீடியோக்களுக்கு மேல இருந்திருக்கு. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வைரலா மாறுது. இன்னைக்கு ஒட்டுமொத்த கர்நாடகாவுமே இன்னைக்கு கொதிச்சு போயிருக்கு. ஒட்டுமொத்த கர்நாடகா பெண்களுமே இன்னைக்கு வந்து பிஜேபி மேல கடும் கோபத்துல இருக்காங்க. ஏன்னா ஒரு பெண்ணை வந்து இவ்வளவு ஒரு ஆபாசமா படம் எடுத்து அதை ரசிக்கக்கூடிய ஒரு கேவலமான ஜென்மங்கள் வந்து இன்னைக்கு இந்த பிஜேபி கூட்டணியில பல பேர் இருக்காங்க. ஏதோ இவர் மட்டும் பண்ணிட்டதான் நினைக்காதீங்க. நீங்க பிஜேபியோட ஒட்டுமொத்த சரித்திரத்தையும் நீங்க எடுத்து பாருங்க. இந்த மாதிரி பாலியல் வழக்குல வந்து பிஜேபியில சம்பந்தப்பட்டவங்க தான் இருப்பாங்க. இதுக்கு உங்களுக்கு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா மல்யுத்த வீராங்கனைகளை வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்த பிரிஞ்ச் பூஷன், அவர் ஒரு எம்பியா இருந்தவர். அவரையுமே இவங்க வந்து நடவடிக்கைலாம் எடுக்கல. அங்க இருக்கக்கூடிய வீராங்கனைகள் வந்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தினாங்க, எவ்வளவோ விஷயங்கள் பண்ணாங்க. அவங்க பதக்கங்களை வந்து திரும்பி தரோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏதோ நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஒரு கண் துடைப்பை காட்டி அவர் இன்னைக்கு சேஃப்டியை தான் வச்சிருக்காங்க. நல்ல ஜாலியா இருக்காரு அவரு, சரிங்களா? எனவே மக்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வா இருக்கணும். ஏன்னா இந்த பிஜேபிக்காரங்க வந்து இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடுறது வந்து அவங்களுக்கு சர்வசாதாரணம். நமக்கு தான் பெண்கள்னா தாயாகவும் தங்கையாகவும் பார்க்கக்கூடிய, ஆனா பிஜேபிக்காரங்களுக்கு அப்படி கிடையாது. மோசமான ஒரு ஈனப்பிரிவுன்னு ஒன்று இருக்காங்கன்னா அவங்க பிஜேபிக்காரங்க மட்டும்தான். நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, பிஜேபியோட ஹிஸ்டரியை நீங்க எடுத்து பாருங்க, நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட 300 பெண்களை வந்து சீரழிச்சிருக்காங்க. 300 பெண்கள். இது நம்ம வந்து என்னன்னா ஒரு தோராய கணக்கு தான் நம்ம சொல்றோம். ஏன்னா இதுல பல வீடியோக்கள் வந்து அந்த எம்பியா இருந்தார் பாருங்க பிரிஞ்சுவல் ரேவண்ணா, அவரே எடுத்திருக்காரு அந்த வீடியோவை.
என்னடா இது இப்படி எல்லாம் இப்படி நடக்குதுன்ட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த சமூக வலைதளங்களையுமே இன்னைக்கு இந்த வீடியோக்கள் தான் இன்னைக்கு பேசு பொருளாவே மாறி இருக்கு. ஒட்டுமொத்த பெண்களுமே வந்து பாஜக மேல கடும் கோபத்துல இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். கர்நாடகாவின் முன்னாள் முதலமைச்சர் திரு எடியூரப்பா அவர்கள் போக்சோ வழக்கு அவர் மேல பதியப்பட்டுச்சு. போக்சோ வழக்குனா உங்களுக்கு தெரியும், 18 வயசுக்கு கீழே இருக்க பெண்களை வந்து பாலியல் துன்புறுத்தலோ பாலியல் சீண்டல்களோ செய்தால் இந்த வழக்கு பாயும். ஒரு முதலமைச்சராக இருந்தவர் கிட்டத்தட்ட ஒரு வயசானவர், கிட்டத்தட்ட ஒரு 60 வயசு 60-70 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு பெண் வந்து அவங்களுடைய மகளுக்கு ஏதோ ஒரு வேலை கேட்டோ ஏதோ ஒரு விஷயமா அவங்கள பார்த்துருக்காங்க. முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு எடியூரப்பாவை பார்த்துருக்காங்க. அப்போ வந்து அந்த அம்மாவை வெளியே அனுப்பிட்டு அந்த பெண்ணிட்ட வந்து அந்த சின்ன குழந்தைகிட்ட வந்து பாலியல் அத்துமீறல் பண்ணியிருக்காங்க. அந்த பெண் வந்து தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னைக்கு அவர் மேல இந்த வழக்கு பதியப்பட்டிருக்கு. இதுவே இங்க தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு தற்கொலையோ இல்லை ஏதோ ஒரு சின்ன சின்ன பெண்களுக்கு எதிரான ஒரு விஷயம் நடந்துட்டா போதும், ஊதி பெருசாக்கிறதுக்கு அவ்வளோ பேர் வருவாங்க. கிட்டத்தட்ட 300 பெண்கள் வந்து இந்து பெண்கள், அக்கா குஷ்பு அவர்களே, அக்கா தமிழிசை அவர்களே, அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களே, எங்க இருக்கீங்க? கோமாவுக்கு தான் போயிட்டீங்களா? என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? அத்தனை இந்து பெண்கள்மா, வேற யாரும் இல்லை, இஸ்லாமிய பெண்களோ கிறிஸ்தவ பெண்களோ இல்லை, இந்து பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வாயை திறந்து பதில் சொல்லுங்க. அந்த மக்களுடைய வலியும் வேதனையும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. ஒரு எம்பி, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு எம்பியா இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல்களை ஈடுபட்டிருக்காருன்னா இதை வந்து கண்டுக்காம இருக்கிறது எப்பேற்பட்ட ஒரு அயோக்கியத்தனன்றதை நீங்களே புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்களும் ஒரு பெண் தான். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இந்த நிலைமை நடந்தா நீங்க இப்படிதான் இருப்பீங்களா? உடனே நம்ம மோடி சொல்லுவாரு, அமாரா தேஷ்கே படா படா டெவலப்மெண்ட் ஹே. இதுதான் உங்க டெவலப்மெண்டா? இதுதான் உங்க டெவலப்மெண்டா? என்னங்க அது? இதுக்கு தான் நாங்கள் சொல்றோம், இந்த பாஜக சக்தியை, இந்த மதவாத, இந்த பெண்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய இந்த பாஜக அரசை வந்து ஆட்சி கட்டிலிருந்து நாங்கள் அகற்றணும்னு இதுக்கு தான் நாங்கள் போராடுறோம், சரிங்களா? ஆட்சியில தொடர்ந்து இருந்தால் இனி வரக்கூடிய காலங்கள்ல பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே இருக்காது. சுத்தமா 1% கூட பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. எந்த பெண்மணியும் பொது வெளியில் நடமாட முடியாது. இது நான் பகிரங்கமா நான் சொல்றேன். இவனுங்க அவ்வளோ மோசமானவனுங்க. எனவே இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்மணிகளுக்கும் உங்களுக்கு கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து நீங்கள் உங்கள் ஓட்டுகளை உங்கள் கவனத்தில் கொண்டு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். ஏனென்றால் இவர்களை போன்ற அயோக்கியர்களையும் பெண்கள் மீது அக்கறையற்ற பெண்களை ஒரு போதைப் பொருளாக பார்க்கக்கூடிய ஒரு கேவலமான பிறவிகளுக்கு நீங்க மறுபடியும் ஆட்சியில நீங்க உட்கார்றதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு அது உங்களுக்கு தான் பிரச்சனை. தயவு செஞ்சு நீங்க ஓட்டு போடும்போது கொஞ்சம் சிந்திச்சு ஓட்டு போடுங்க. இந்த பாசிச பாஜக அரசையும் இந்த பெண்களுக்கு எதிரான இந்த பாஜக அரசையும் நாம் ஆட்சி கட்டிலிருந்து அப்புறப்படுத்தி ஆக வேண்டும். இது இன்னைக்கு காலத்தின் கட்டாயமா மாறிடுச்சு. ஏன்னா அந்த வீடியோக்களை வந்து பார்க்க முடியல கண்ணால, அவ்வளோ மோசமான ஒரு சைக்கோ நடந்துக்கிறது போல நடந்திருக்காரு அந்த எம்பி.
ரொம்ப மோசமான முறைகளில் பெண்களை அடித்து துன்புறுத்தி கிட்டத்தட்ட பொள்ளாச்சி வீடியோக்கள் மாதிரி இருக்குது அந்த வீடியோக்கள். அவ்வளோ கதறல் சத்தம், அந்த பெண்களோட கதறல் சத்தம், அதை என்ஜாய் பண்றாங்க அவங்க. அந்த பெண்கள் வந்து அடிச்சு துன்புறுத்துறதுல கத்துறதை வந்து என்ஜாய் பண்றாங்க. எவ்வளோ ஒரு காட்டு மிராண்டிங்க பாருங்க. எனவே உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.